ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays.
வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் விட்டு விட்டு கனமழை பெய்து வருகிறது. விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட விழுப்புரம், விக்கிரவாண்டி, மயிலம், செஞ்சி, மேல்மலையனூர், திண்டிவனம், மரக்காணம், வானூர், திருவெண்ணெய்நல்லூர், அரசூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கடந்த மூன்று நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அணை, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வரும் நிலையில் விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூர் அணையில் தண்ணீர் வேகமாக நிரம்பி வருகிறது. வீடூர் அணையின் முழு கொள்ளளவான முப்பத்தி ரெண்டு அடியில் தற்போது இருபத்தி எட்டு புள்ளி ஆறு அடிக்கு தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதனால் முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முப்பது அடியை தண்ணீர் நெருங்கினால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இரண்டாம் கட்ட வெள்ள அபாய அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு எந்த நேரத்திலும் அணையில் இருந்து நீர் தண்ணீர் திறந்து திறக்கப்பட்டு ஆற்றில் வெளியேற்றப்படும் சூழல் நிலவி வருகிறது. இதனால் வீடூர் அணையின் நீர்மட்ட அளவை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதனால் இதன் காரணமாக வீடூர் அணையில் இருந்து எந்த நேரத்திலும் தண்ணீர் திறந்துவிடப்படலாம் என்பதால் ஆற்றுக்கரையோரம் உள்ள கிராமங்களில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வீடூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டால் விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட பொம்பூர், கணபதிப்பட்டு, ரெட்டிக்குப்பம், எடையம்பட்டு, ஆண்டிப்பாளையம் உள்ளிட்ட பதினெட்டு கிராமங்களும் கிராமங்களுக்கும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு சில இடங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கரையோர மக்கள் கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வருவாய்த்துறை அதிகாரிகளும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த அணையின் முழு இந்த இந்த முழு கொள்ளளவை எட்டியுள்ள வீடூர் அணையை பார்ப்பதற்கு சுற்றுலா பயணிகளும் சொந்த ஊரு, அதாவது தீபாவளி விடுமுறைக்கு சொந்த ஊர் செல்பவர்களும் இந்த அணையின் அழகை தரிசித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி வினோத். தென்